வணக்கம் நண்பர்களை, திரு லட்சுமி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தினால் நம்ம லட்சுமிக்கு வந்து தெரிய வருது, தன்னோட கணவர் தான் திவ்யாவுக்கு வந்து மாப்பிள்ளை அப்படின்னு வந்து தெரிஞ்சு அதிர்ச்சியில் வந்து உறைஞ்சு நிற்கிறாங்க. என்ன லட்சுமி, ஏன் இப்படி நிற்கிற அப்படின்னு வந்து கல்யாண பத்திரிகையில் ஃபோட்டோவை காட்டின திவ்யாவுக்கு பேரிடி கணங்கா வந்து இவ்வளவு என்ன விஷயம், எதுக்காக நீ வந்து மிரண்டு போய் நிற்கிற, என்னோட கணவர் எனக்கு மேட்சாக இருக்காரா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அக்கா, 10 பொருத்தமாக அம்சமாக பொருந்தினது மாதிரி உங்கள் கணவர் உங்களுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு மாதிரி இருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமி சொல்லுறாங்க. ஆனால் நம்ம லட்சுமியால் தாங்கிக்க முடியாத ஒரு பேரிடியாக வந்து இருக்குது. தன்னோட ராஜகுமாரன் வந்து இவங்களை கல்யாணம் பண்ண போறாரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்போது ஃபோனில் பேசிட்டு இருந்தது இவங்க கிட்ட தானா, இவங்க ரொம்ப நல்லவங்க, உங்களுக்கு இவங்க மனைவியாக வர்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு கண் கலங்குறாங்க நம்ம லட்சுமி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம காஞ்சனாவுக்கு நம்ம லட்சுமியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது பிடிக்கல. எதுக்காக இவ இப்படி வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கா, நான் சொன்னால் கேட்கவே மாட்டேங்க. அதோட அந்த குறி சொல்லக்கூடிய பொம்பளை வேற சொல்லிட்டு போனா இவ ஒரு வினையை இழுத்துட்டு வருவா, அது இவளுக்கே ஆபத்தாட்டு வரும், அப்போ நீங்கள் என்ன தேடி வருவீங்கன்னு சொன்னா இப்போ இந்த வினையை வேற இழுத்துட்டு வந்துட்டாளா, இப்போ இதுல இருந்து இவளை எப்படி வந்து மீட்கலாம்? ஏன்னா நம்ம திவ்யாவுக்கு தெரியாமலே லட்சுமியை ஒரு வேலைக்காரியாட்டு நம்ம வந்து கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம லட்சுமியை வந்து ஒரு அடியாள் மாதிரி வீட்டுக்கு வந்து வேலை செய்யறது மாதிரி வந்து காஞ்சனா வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ அதை பண்ணு இதை பண்ணு, துணியெல்லாம் துவச்சி போடு அப்படின்னு வந்து வேலையை வந்து கொடுக்குறாங்க. நீ வந்து இங்கே சொகுசாக இருந்து அனுபவிக்கலான்னு வந்தியா, என் பொண்ணு வேணா அப்படிப்பட்ட கேரக்டராக இருக்கலாம், நான் அப்படி இல்லை, நான் வில்லி தான், அதனால நீ வந்து இங்கே வந்து வேலை செய்யாமல் சாப்பிட முடியாது அப்படின்னு வந்து வேலையை வந்து கொடுக்குறாங்க நம்ம லட்சுமிக்கு. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம திவ்யா வந்து தன்னோட சொந்த தங்கச்சி கணங்கா லட்சுமியை வந்து பார்க்குறாங்க. அப்போதான் நம்ம திரு வந்து கால் பண்ணி, நான் இப்போ அங்கே உங்கள் வீட்டுக்கு வாரேன், கல்யாண பத்திரிக்கையை என் கையால் உனக்கு தாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்பட்டு என்னோட ஃபேன்சியாக எனக்கு கல்யாணம் நான் பண்ண போகிறவர் இங்கே வாராரு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு சும்மா சந்தோஷமாக நம்ம திவ்யா வந்து இருக்கிறாங்க. நம்ம லட்சுமியும் நான் வந்து அக்காவோட புருஷனை பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடியாக துடிக்கிறாங்க. அவர் வாராரு, காஞ்சனாவை வந்து பார்க்குறாங்க. இவா எதுக்கு இங்கிட்டு வாரா அப்படின்னு வந்துக்கிட்டு நம்ம லட்சுமியை பார்த்து, ஏண்டி உனக்கு ஒரு மேனஸ் கிடையாது, எதுக்காக நீ இப்போ இங்கே வாரா, அக்காவோட புருஷனை தான் பார்க்க வரேன், அவரோட புருஷனை நீ ஒன்றும் பார்க்கணும்னா நீ போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம காஞ்சனா வந்து விரட்டி தள்ளுறாங்க. ஒரு கட்டத்தில் காஃபி எடுத்து கொடுக்கவா அப்படின்னு வந்து காஃபியை நம்ம லட்சுமி வந்து கையால் போட்டு நம்ம திவ்யா வந்து எடுத்துட்டு போறாங்க. அதோட பார்த்தோன்னா ஒரு இதுலேயுமே நம்ம காஞ்சனா வந்து லட்சுமி கண்ணில் படாதவாறு திருவை வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து அனுப்பி வச்சுறாங்கன்னு சொல்லலாம். நம்ம லட்சுமி வந்து எப்படியாவது நான் பாத்துறேன்னு அக்காவுக்கு புருஷனா வர போறவரன்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தா நம்ம காஞ்சனாவின் திட்டத்தால பார்க்க முடியல. ஒரு கட்டத்துல திரு கிளம்பி போறாரு. நீ ரத்தம் கொடுத்து காப்பாத்துன அந்த மகாலவை வந்து பார்க்கண்டாமா, நான் கூட்டிட்டு வரேன்னு உள்ளுக்க போறாங்க. ஏண்டி நீ வந்து அவ கண்ணுல படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, இப்போ போய் ஏதாவது ரூமுக்குள்ள ஒளிச்சு இரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அனுப்பி வச்சுறாங்க நம்ம லட்சுமியை. இங்க வந்து வீட்டுக்குள்ள எல்லா ரூமுலையும் வந்து லட்சுமி லட்சுமின்னு கூட்டு வந்து பாக்குறாங்க நம்ம திவ்யா. சரி அவங்கள காணல, நீ போ, எப்போமாவது வந்து நான் கண்டிப்பா உனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அதை நம்ம திரு வந்து கிளம்புன பிறகு நம்ம லட்சுமி கிட்ட ஓடி வராங்க திவ்யா. ஏன் என் கணவரா வர போறவரை நீ பாப்பாடி பார்த்தா உன்னை தேடி நான் அலையிறேன், நீ எங்க போன அப்படின்னு வந்து கேட்க நேரம் நீ அவங்க அம்மாவை நம்ம மாட்டி விடுறது தப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல இல்லக்கா வேற வேலையா இருந்து சரி நான் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சரி இப்போ நீ பத்திரிகையை பாரு, இந்த பத்திரிகையை தரதுக்கு தான் என் கணவர் வந்தாரு அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லிட்டு பத்திரிகையை நீட்டுறாங்க. பேரை பாரு அப்படின்னு சொன்னோன்னா திருக்குமரன் அப்படின்னு வந்து சாக்காது நம்ம திவ்யா திருக்குமரன் அப்படின்னு வந்து படிக்கிறாங்க. அக்கா என்னோட ராஜகுமாரன் பேரும் இதுதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன உன்னோட கணவர் பேரும் இதுதானா? அப்போ நீ அதுக்கு தான் வந்து நீ எப்பவுமே ராஜகுமாரன் ராஜகுமாரன் சொல்லியா திருவை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல ராஜாவை போட்டிருக்கா தானே அப்படின்னு வந்த இடத்துல ஆமாக்கா நான் அப்படிதான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு பேரும் சேமா இருக்கு. சரி இப்போ என்னோட கணவரா வர போறவருக்கு போட்டோயை நீ பார்க்கணும்ல, போட்டோ எங்கக்கா இருக்கு, பத்திரிகையிலே இருக்கு பாரு அப்படின்னு வந்து பாக்குறாங்க. பார்க்க அப்பனா நம்ம திவ்யா கண்ணுல நம்ம திருக்குமரன் வந்து தெரியுறாங்க. இதை திருவை பார்த்து அதிர்ச்சியில அப்படியே பிரமிச்சு நிக்கிறாங்க. என்ன லட்சுமி நீ சொல்லவே இல்லையா, நல்லா இருக்காரா இவரு அப்படின்னு வந்து கேட்க நேரம் சூப்பரா இருக்காருக்கா, உங்க நல்ல குணத்துக்கு இவரு உங்களுக்கு கணவரா வர்றதுக்கு முழு தகுதி இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி வந்து சொல்றாங்க. அப்போ என் கணவர் வந்து ஃபோன்ல பேசிட்டு இருந்த நபர் இந்த லேடி தானா, இந்த திவ்யா தானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல உண்மை தெரிஞ்சு வந்து ஆனா நான் எக்காரணம் கொண்டோ என் ராஜகுமாரன் கண்ணில் மட்டும் நான் பற்றக்கூடாது, அவருக்கு தெரிஞ்சா அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படும், இவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி வந்து அவங்க திட்டத்தை வந்து திவ்யாவுக்காக விட்டு கொடுத்துறாங்கன்னு சொல்லலாம். இந்த திவ்யா அக்காவும் திருக்குமரன் என் கணவரும் வந்து சந்தோஷமா இருந்தாலே போதும் அப்படின்னு வந்து இவருக்கு நல்ல குணத்துக்கு தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இவங்க நான் யாருன்னு தெரியாமலே என்ன இவ்வளோ தூரம் வந்து பார்த்துக்கிட்டாங்க, அப்போ என்னோட ராஜகுமாரனை நல்லாவே இவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திவ்யா வந்து கல்யாணம் பண்ணட்டும், இந்த விஷயம் வெளியே தெரியாமல் நம்ம வந்து யாருக்கும் தெரியாமல் இங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இவங்களை வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் உண்மை தெரிய வர்றதுக்கு முன்னாடி நம்ம இவங்க செய்கிற உதவிக்கு நன்றி சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமி வந்து இங்கேருந்து கிளம்பியே ஆகணும், இல்லைன்னா கண்டிப்பாக இந்த அக்கா என்ன அறிமுகப்படுத்தி வைப்பாங்க, அப்போனா அவங்களுக்கு என் மனைவி வந்து இங்கே இவங்க வீட்டில் தான் இருக்காளா அப்படின்னு வந்து தெரியக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்கங்க. ஆனால் நம்ம காஞ்சனா அதுக்கு முன்னாடி இவளை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முடிவாக்கி நம்ம தனியாக லட்சுமியை பார்க்குறாங்க. இப்போ நீ நல்லா தானே இருக்க, எதுக்காக எங்கள் வீட்டில் இருக்கிற, இப்போ திவ்யா வீட்டில் இல்லை, நீ வசமாக உன் பெட்டி படுக்கைகளை சுருட்டிக்கிட்டு இங்கேருந்து போயிரு, எங்கள் கண்ணில் படாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமியை வந்து வீட்டை விட்டு தந்திரமாக வந்து காஞ்சனா வந்து கிளப்புறாங்க. சரிதான், நம்ம இங்கே இருக்கதும் தப்பு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு நம்ம அவங்க அம்மாவோட ஃபோட்டோ துணிமணிகளை எடுத்துக்கிட்டு நம்ம லட்சுமி வந்து கிளம்பி போகிறாங்க. அக்கா நான் வந்து நல்லா தான் இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் உங்கள் கணவரோட சேர்ந்து அப்படின்னு வந்து ஒரு லெட்டரையும் எழுதி வச்சுக்கிட்டு நம்ம லட்சுமி வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. நம்ம திவ்யா வந்து பார்க்குறாங்க, அம்மா எங்கே போனால் லட்சுமி அப்படின்னு வந்து கேட்கணும். ஏண்டி எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உனக்கு தெரியாமல் நீ வந்து லட்சுமி எங்கேயும் போயிருக்க மாட்டா, நீ வீட்டை விட்டு துரத்திட்டலாமா லட்சுமியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல காஞ்சனாவை வெளுத்தெடுக்கிறாங்க. என்னடி நினச்சிட்டு அவள் பொண்ணதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அவள் ஒரு லெட்ரு எழுதி வச்சிருக்காமா, அதில் வந்து நம்மளை எங்கே கோர்த்து விட்டுருப்பாளோ அப்படின்னு வந்து காஞ்சனா நினைக்கிறாங்க. இல்லை, என் கணவரோட நீங்கள் சேர்ந்து உங்கள் கணவரோடு சேர்ந்து நீங்கள் நல்லபடியாக வாழணும் அக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து எழுதி வச்சுருக்காங்க. இதை பார்த்து அப்படியே அந்த லெட்டரை எடுத்து லட்சுமி எங்கே இருந்தாலும் நான் உன்னை கண்டுபிடிப்பேன், நீ என் கூட இருக்கணும் லட்சுமி அப்படின்னு வந்து அந்த இடத்துல திவ்யா வந்து நினைக்கிறாங்கங்க.